Hi viewers, welcome to Namathu Illam. இன்னைக்கு நம்ம எப்பொழுதும் பேசி பேசியே உங்கள் உறவுகளிடமும் நண்பர்களிடமும் உங்கள் மதிப்பை இழப்பவரா நீங்கள் எப்பொழுது பேச வேண்டும், எப்பொழுது அமைதி காக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எப்போவுமே நம்ம வந்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த இடத்துல மதிப்பு மரியாதை எதுவுமே வந்து இருக்காது. அதற்காக நம்ம வந்து எப்போதும் அமைதியாகவும் இருக்க முடியாது. அது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, அல்லது உறவினர்களோடு பேசும் பொழுதும் சரி, சொற்களுக்கு வலிமை வந்து மிக மிக அதிகம். இது வந்து ஒரு உறவை சேர்க்கவும் செய்யும், பிரிக்கவும் செய்யும். அதனால் நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே பேசணும், எல்லா இடத்துலையுமே அமைதியாக இருக்கணும் அப்படின்றது கிடையாது. எந்த நேரத்தில் நீங்கள் வந்து பேசுவது உங்களுடைய மரியாதையையும் சில உறவுகளையும் நட்புகளையும் நீங்கள் வந்து காப்பாற்றி கொள்ளலாம் அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து எல்லா இடத்துலையுமே பேசிக்கொண்டே இருந்தால் அதற்கும் வந்து நமக்கு மதிப்பு இருக்காது. அதே போல் நான் எல்லா இடத்துலையுமே அமைதியாக இருக்கிறேன், எல்லார்கிட்டையுமே ரொம்ப ஒரு இதாக நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அமைதியாக இருந்தோம்னா அதுவும் நமக்கு ஒரு அவமானத்தை கண்டிப்பாக தேடி கொடுக்கும். அதனால் எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல வந்து நம்ம அமைதி காக்கணும் அப்படின்றது இருக்கின்றது. அதை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்றோம். முதல்ல பார்த்தீங்கன்னா, ஒருவர் மீது நீங்கள் கோபத்தில் இருக்கும் பொழுது மனதில் தோன்றும் எவ்வளவோ வார்த்தைகள் வந்து நம்ம மனதில் தோன்றும். அவர்களை வந்து திட்டிரணும், பேசிடணும், அவங்கக்கிட்ட இதை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி அந்த கோபத்தில் நம்மளுக்கு தோன்றும். ஆனால் அதை வந்து அப்படியே நம்ம வந்து பேசிடக்கூடாது. ஏன்னா நம்ம வார்த்தையை சொல்லிட்டோம்னா அதை திருப்பி நம்ம வாங்க முடியாது. அதனால் அந்த சமயங்களில் நீங்கள் வார்த்தைகளை விடாமல் எதிரே இருப்பவர்களின் மனதை புண்படுத்தும் அல்லது கோபத்தை தூண்டும் வார்த்தைகளை வந்து நம்ம சொல்லாமல் அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியை காப்பது நிச்சயமாக அந்த உறவை நீங்கள் வந்து பலப்படுத்தி கொள்ள உங்களுக்கு வந்து உதவும். அல்லது நீங்கள் வந்து சட்டுன்னு உங்கள் கோபம் வரையில் பேசிட்டீங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே வாழ்நாள் முழுதும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக கூட மாறிவிடும். பெரிய சண்டையாக கூட அது வந்து முடிந்துவிடும். அதனால் அளவுக்கு அதிகமான கோபங்கள் இருக்கும் பொழுது நம்ம பேசாமல் பேச்சை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மிகவும் உணர்வு பூர்வமான நேரங்களில் அமைதி காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் ஒருத்தவங்க மேலே திடீர்னு உங்களுக்கு அளவுக்கு அதிகமான பாசம் இருக்குது, நான் அதை வந்து வெளிப்படையாக நான் வந்து அந்த பாசத்தையும் அன்பையும் காட்டுகின்றேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பேசும் பொழுது, அதிகப்படியான வார்த்தைகளை நீங்கள் பேசும் பொழுது அவர்கள் வந்து உங்களை சந்தேகத்தோடு பார்க்கவும் ஒரு நம்பிக்கை குறையவும் வாய்ப்புள்ளது. அதனால் அந்த அளவுக்கு அதிகமான உணர்ச்சியில் நீங்கள் வந்து அவர்களிடம் உறவுகளிடம் பேசும் பொழுது கொஞ்சம் அமைதி காப்பது உங்கள் அன்பு மற்றும் அந்த ஒரு பாசத்தை வந்து அவங்க புரிந்து கொள்வதற்கு நீங்கள் காட்டும் அந்த அமைதியே போதும். அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து பாசத்தை காட்டுறோன்னு, நான் உனக்கு அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அதை பண்ணவா இதை பண்ணவான்னு சொல்கிறது அவங்களுக்கு தொந்தரவாக கூட, அந்த அன்பு தொல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதிகம் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்து கொள்வது நல்லது. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சத்தமாக பேசுவது. ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம சத்தமாகத்தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நம்ம வந்து அதை வந்து அதிகப்படியான ஒரு சத்தத்தோடு பேசுவது அப்படின்றது அவங்களுக்கு வந்து ஒரு பிடிக்காத செயலாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் பேசாமல் இருப்பதே நல்லது. அந்த நேரங்களில் நீங்கள் சத்தமாக பேசுவதால் எதிரே உள்ளவர்கள் அவர்களின் தரப்பை சொல்ல முடியாத நிலை வந்து ஏற்படும். நம்மளே வந்து அந்த ஒரு சவுண்டோடு பேசும் பொழுது அவங்க சொல்ல வர்றதை கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்து அமைதியாயிருவாங்க. அதனால் அவர்களின் நமக்கு எதிரே உள்ளவர்களின் மன நிலைமையை புரிந்து கொண்டு நம்ம வந்து அவங்களுக்கும் பேச வாய்ப்பு கொடுத்து நம்ம அமைதியாகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துலையுமே முழு விவரமும் தெரியாமல் நம்ம வந்து எதுவுமே வந்து பேசக்கூடாது. ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது முழு விஷயம், அதில் என்ன நடந்திருக்கு, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்கன்றது தெரியாமல் பேசுவது உங்களுக்கு ஒரு கெட்ட பே பேரை வந்து ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அதனால் எல்லாம் தெரிந்த பிறகு நம்ம வந்து அதற்கு மன்னிப்பு கேட்பதால் நடந்தது எதுவும் மாறாது. அதையும் நம்ம நினைவில் வைத்து கொண்டு ஒரு விஷயத்துக்குள் நீங்கள் வந்து போகிறீங்க, தலையிடுறீங்க அப்படின்னா முழுமையாக இரு தரப்பையும் நீங்கள் வந்து பேசி அதை புரிந்து கொண்டு அப்புறமா நீங்கள் பேசுவது உங்கள் மதிப்பை இன்னமுமே அதிகரிக்கும். அடுத்தது, நீங்கள் அமைதியாக இருப்பதன் மூலம் இன்னும் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவுகள் உடையாமல் தடுக்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் கோபத்தில் கத்தும் பொழுது நீங்கள் அமைதியை கடைபிடித்தால் அந்த உறவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிலைக்கும். உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் ஒரு கப் காஃபியை வந்து அமைதியாக பொறுமையாக சிப் பண்ணி குடிங்க. அதை வந்து ரசித்து குடிங்க. உங்களுடைய கோபம் நிச்சயமாக தணிந்துவிடும். நீங்கள் கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு யார் எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவங்க பேசும் பொழுது உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா நீங்கள் இதை வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். அவர்களை பேச விட்டு நீங்கள் அப்புறமா அதை வந்து பொறுமையாக எடுத்து சொல்லும் பொழுது அவர்களுக்கு உங்களின் மீது அன்பும் அந்த மதிப்பும் வந்து நிச்சயம் அதிகரிக்கும். அடுத்தது, நீங்கள் பேசக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை எதிரே உள்ளவர்களை மிகவும் கஷ்டப்படுத்தும் அப்படின்னு உங்களுக்கு நினைவு வந்துச்சுன்னா உடனே அந்த வார்த்தையை நீங்கள் வந்து சொல்லாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சொல் அவர்களை கஷ்டப்படுத்தணும்னு தோன்றினாலே நம்ம வந்து அதை சொல்லாமல் நிறுத்தி விடுவது மிக அவசியம். ஒருவேளை உங்களின் வார்த்தை நட்பை முறிக்கும் அல்லது உறவை முறிக்கும் என்றால் அமைதியை நம்ம வந்து இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏனெனில் நம்மை சுற்றி எப்போதும் இருப்பவர்கள் நமது உறவினர்கள் மற்றும் நண்பர்களே. அதனால் இருவரையும் இரு உறவுகளையும் தாங்கி பிடிக்கும் பொழுது உங்கள் சொல் வந்து அந்த ஒரு அமைதியாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நம்ம சுற்றி உள்ளவர்களிடம் நம்மளுக்கு வந்து ஒரு பாசத்தையும், இவங்க வந்து இப்படி தான், இவங்கனாலே இவங்க கரெக்டாக பேசுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்கக்கிட்ட போய் நம்ம கேட்கலாம் அப்படின்ற நம்பிக்கையை ஏற்படுத்துவது நீங்கள் நடந்து கொள்ளும் விதத்தில் தான் இருக்கின்றது. அதனால் அமைதியை கடைபிடியுங்கள். அமைதி பல இடங்களில் உங்கள் மதிப்பு மரியாதையை உயர்த்தும், உறவுகளை நீட்டிக்கச் செய்யும். அதற்காக பேச வேண்டிய இடத்தில் கண்டிப்பாக பேசாமல் இருந்து விடாதீர்கள். அது வந்து உங்கள் பொறுப்பை தட்டி கழித்தது போல் ஆகிவிடும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.